கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, விஷப்பாம்பினால் கடிபட்ட எனக்கு இயேசு கிறிஸ்து சுகம் கொடுத்தார் என்று பிற மதத்தை சார்ந்த ஒருவர் சாட்சி கூறியுள்ளார். தற்பொழுது இந்த காட்சிகள் சமூக வலைதளத்தில் பரவி வைரலாகி வருகிறது. இதை காண்போர் அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. பிற மதத்தை வணங்கும் நபர் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை யாரும் நம்ப மாட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுக்கும் ஒரு அன்பான தெய்வம். நான் விஷப்பாம்பு கடித்து படுக்கையில் இருந்தபோது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை குணமாக்கினார், என் உயிரை காப்பாற்றினார் என்று கர்த்தராகிய இயேசுவை குறித்து சாட்சியாக அறிவித்துள்ளார்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஏசாண்டவர் வந்து நான் சில பேர் சொல்லுவாங்க, நம்பிக்கைப்பட மாட்டாங்க. ஆனா ஏசாண்டவர் வந்து அப்படியேப்பட்டவர் கிடையாது. என்ன தனக்கு உயிரே கொடுப்பார் ஏசாண்டவர். எனக்கு நல்ல பாம்பு கடிச்சதுக்கு நான் ஏசப்பா வந்து அவர் தான் என்னை வந்து காப்பாத்தினாரு. மூணு பெட்டுக்கு மாறினேன். ஏசப்பாவுடைய சிலுவாகப்பட்டது தான் எனக்கு வந்து உயிரை காப்பாத்தி கொடுத்தார் ஏசப்பா. அவருடைய ஜெபம் பண்ண தண்ணி வந்து என்னுடைய கால்லயும் என்னுடைய உடம்புலையும் தான் தடவுனேன். என்னுடைய உடம்பு தூய்மையாக இருக்குது, எந்த ஒரு குறைபாடு கிடையாது. ஏசாண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
இவர் சொல்வது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நம் ஆண்டவர் எந்த பாகுபாடின்றி உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரர், ஜாதி, மத, மொழி, இன எல்லாம் கடந்து அனைவருக்கும் அற்புதம் செய்ய மனமிரங்கும் நல்ல தெய்வம். நமக்காக ஜீவனை கொடுத்த ஒரே தெய்வம் நம் இயேசு கிறிஸ்து தான். இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் முழுமையான ரட்சிப்புக்குள் வர வேண்டும். இவரை போன்று நிறைய மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் தேவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவர்களின் ரட்சிப்பிற்காக நாம் தொடர்ந்து நம் ஜெபங்களில் ஜெபிப்போம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஏசாண்டவர் வந்து நான் சில பேர் சொல்லுவாங்க, நம்பிக்கைப்பட மாட்டாங்க. ஆனா ஏசாண்டவர் வந்து அப்படியேப்பட்டவர் கிடையாது. என்ன தனக்கு உயிரே கொடுப்பார் ஏசாண்டவர். எனக்கு நல்ல பாம்பு கடிச்சதுக்கு நான் ஏசப்பா வந்து அவர் தான் என்னை வந்து காப்பாத்தினாரு. மூணு பெட்டுக்கு மாறினேன். ஏசப்பாவுடைய சிலுவாகப்பட்டது தான் எனக்கு வந்து உயிரை காப்பாத்தி கொடுத்தார் ஏசப்பா. அவருடைய ஜெபம் பண்ண தண்ணி வந்து என்னுடைய கால்லயும் என்னுடைய உடம்புலையும் தான் தடவுனேன். என்னுடைய உடம்பு தூய்மையாக இருக்குது, எந்த ஒரு குறைபாடு கிடையாது. ஏசாண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
இதை போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கு ஏதுவாயிருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.